நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை, கிருஷ்ணகிரி, சென்னை. இருநூற்று ஐம்பத்தி ஐந்து அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள் ஒரு லட்சத்து இருபத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரியும் உண்டு. உங்கள் அன்னை ஸ்டோர்ஸ் அண்ட் பர்னிச்சர், கூடுவாஞ்சேரி, கள்ளக்குறிச்சி மற்றும் திருவண்ணாமலை.
உலகத்தின் பொதுமறையாக வள்ளுவம் இருக்கிறது. உலகத் தமிழர்களின் பொது ஊடகமாக வள்ளுவம் ஊடகம் இருக்கிறது. யூடியூப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், எக்ஸ் தளம் மற்றும் டிக்டாக் என்று அனைத்து தளங்களிலும் இயங்கி வரும் வள்ளுவத்தை தமிழையும் தமிழரையும் தமிழர் நிலத்தையும் நேசிக்கும் ஒவ்வொருவரும் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தர வேண்டும் என்று அன்புரிமையோடு கேட்டுக்கொள்கிறோம். வள்ளுவத்தின் வழி நடவுங்கள், வள்ளுவத்தை பின்தொடருங்கள். நன்றி, வணக்கம். வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. என்று நம்முடன் இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு umapathy அவர்கள். சார் வணக்கம். சார் சார் இன்னைக்கு சட்டமன்றத்தில் ஒரே அமளியா இருக்கு.
வணக்கம். வணக்கம்மா.
அதாவது ஆளுநர் அவர்கள் அவருடைய உரையை படிக்காமலே வெளியேறி இருக்காரு. பெரிய பரபரப்பா மாறி இருக்கு. எப்படி பாக்குறீங்க இதை?
அவர் எப்பவுமே பிளான் பண்ணிட்டு தான் வருவார். கலவரம் செய்கிறதுக்காக பிளான் பண்ணிட்டு வருவாங்க. சில பேர்லாம் அந்த காலத்தில் சோடா பாட்டிலோட வருவாங்க, பெட்ரோல் வெடி குண்டோட வருவாங்க. ஏற்கனவே பிளான் பண்ணிடுவாங்க. அந்த கூட்டம் ஊர்வலம் வரும்போது உள்ள பாட்டில் அடிச்சிடணும் அந்த காலத்தில்.
ம்
ஸோ அந்த வகையில் அது ஒரு பக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா ரவியை பொறுத்தளவுக்கு என்ன பண்ணியிருக்க அப்படின்னா, கவர்னர் அப்படின்ற ஒரு மரியாதை, அந்த மரியாதையை முதல்ல சீர்குலைச்சது யாருன்னா அந்த தமிழிசை சவுந்தரராஜன்.
ம்
ஒரு கவர்னருக்கு ஒரு ஸ்டேட்டஸ் இருந்துச்சு. கவர்னர் பார்த்தாலே ஒரு மரியாதையாக பார்ப்பாங்க.
ம்
கவர்னருக்குன்னு ஒரு அந்தஸ்து இருந்துச்சு. அதுக்காக தான் அவ்வளோ பெரிய வீடை நூறு ஏக்கரில் கொடுத்து வச்சுருக்காங்க.
ம்
இல்லைன்னா அப்பார்ட்மெண்ட்ஸில் போய் தமிழ்நாடு ஹவுசிங் போர்ட்லேயே தங்கிடலாம்ல கவர்னர்.
ம்
எதுக்கு அவ்வளோ பெரிய தோட்டத்தை கொடுத்து வச்சு அவர் ஒரு மரியாதைக்குரிய ஒரு மனிதராக வச்சு முன்னாடி பைலட்டு பின்னாடி பைலட்டு டிஐஜி லேங்கில் இது எதுக்கு கொடுக்குறாங்க? அதெல்லாம் காப்பாற்ற தெரியாத ஒரு சில பேர்.
ம்
அது வந்து நம்ம தற்குறின்னு சொல்லணும்னா அது விஜய் கட்சியில் நிறையா பேர் இருக்கிறதுனால நம்ம அது ஒரே மாதிரி கன்ஃபியூஸ் ஆயிடும்.
ம்
ஆனால் தமிழிசையெல்லாம் வந்து எதுக்காக கவர்னர் கொடுத்தாங்கன்னே தெரியல. அந்த கவர்னர்ன்ற பதவியை சில்லறத்தனமாக்கி சீப்பாக்கி அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி அந்த கவர்னர்னாலே ஒரு ம இப்போ தமிழிசையை பார்த்து இந்த அம்மா முன்னாள் கவர்னர் அப்படின்னா கவர்னர்ன்ற அந்த வார்த்தைக்கு மரியாதை இல்லாமல் போனது முதல்ல ஆக்குனது தமிழிசை தான். அதுக்கு அடுத்து ரவி, ஆர் என் ரவி. ஸோ இப்போ இவர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இவருக்கு வந்து அந்த பதவியை பதவிக்கு ஒரு மிகப்பெரிய அழுக்கை இழுக்கை ஏற்படுத்துனது யாருன்னா ஆர் என் ரவி தான். புரியுதா?
ம்
வாயை திறந்தால் பொய் புரட்டு பித்தலாட்டம், என்ன நடக்குதுன்னே தெரியாமல் ஒரு மோசமான கேடு கெட்ட கேவலமான அரசியல் சூழ்நிலையில் வாழ்வியல் சூழ்நிலையில் இருக்கக்கூடிய ஒரு பீகார் பீகார் மக்கள்லாம் வரலாற்று பூர்வமாக ஒரு மிகப்பெரிய நாலந்தா யூனிவர்சிட்டிலாம் ஆயிரக்கணக்கான வருடங்களுக்கு முன்பே அங்கே யூனிவர்சிட்டியே இருந்தது.
ம்
அந்த மாதிரி மக்களை இன்னைக்கு பஞ்ச பராரையாக்கி வெளியூருக்கு வேலைக்கு போக வச்சதே இந்த கும்பல் தான்.
என்ன அதுக்கப்புறம் நிதிஷ்குமாரோட இருபது வருஷம் ஆட்சியில் இன்னும் கற்காலத்துக்கே திரும்பி போயிட்டாங்க. இப்போ அடுத்து பிஜேபி ஆட்சி வந்துருக்கு. ஸோ அந்த இடத்துல இருந்து உயிர் பிழைக்க, வேலைக்காக, ஒரு பதவிக்காக தப்பி பிழைத்து ஓடி போய் அங்கங்கே இங்கே வந்து ஒரு சொகுசான ஒரு மாநிலத்தில் இப்போ அவரெல்லாம் இருக்கிறது. இப்போ அமெரிக்காவில் ஒரு பெரிய ஒரு வசதியான ஒரு இடத்துல இருக்க மாதிரி தான் அவர் பீகார்லேருந்து தமிழ்நாட்டில் வந்து இருக்கிறது.
ம்.
அவருக்கு மூணு வேளை சாப்பாடு, ரொட்டி, சுக்கா ரொட்டி, அப்புறம் வந்து சப்ஜி எல்லாம் கொடுத்து அவருக்கு விருந்து கொடுத்து ராஜ வாழ்க்கை, வண்டி, பெட்ரோலு, டீசலு, பாதுகாப்பு எல்லாம் கொடுத்து இந்த தமிழ்நாடு மக்களுடைய வரிப்பணத்தில் உள்ள காசை இந்த திமுக அரசு செலவு பண்ணிட்டு இருக்கு அனாமத்தா.
ம்.
அவருக்கு செலவழிக்கிற காசு இருந்தால் ஒரு நூறு பிள்ளைங்களை படிக்க வச்சிருக்கலாம், நல்லது. அது இல்லாமல் அதை துரத்தி விடாமல் கவர்னர்ன்ற ஒரு இதை வந்து இப்போ அபாலிஷ் பண்ணிவிட்டு அவருக்கு அப்பார்ட்மெண்ட், நம்ம ஏற்கனவே அந்த கோரிக்கை ரொம்ப நாளாக வச்சுக்கிட்டு இருக்கோம். இவருக்கு எதுக்கு இவ்வளோ பெரிய வீடு,
ம்.
புரியுதா?
ம்.
இப்போ அவர் ஏதாவது ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸில் ஒரு triple bedroom, five bedroom flat,
Okay.
ஓ இல்லை ஒரு ஃப்ளோரை பூரா அப்படியே எடுத்துகிட்டு ஒரு இதில் வந்து அவர் பாதுகாப்பு அதிகாரிகள் ஒரு ஃபைவ் த்ரீ பெட்ரூமில் ஒரு இதில் இது இதில் இது கீழே ஒரு அந்த ஃபுல் அப்பார்ட்மெண்ட்ஸையும் வாங்கிக்கலாம்.
ம். ம்.
போயிட்டு போகுது ஒரு ஐம்பது கோடி. நூறு ஏக்கர் இடம் அனாமத்தாக இருக்குது. அதை பிரித்து மக்களுக்கான வீடுகளை கட்டலாம், திட்டங்களை போடலாம் இந்த சிட்டிக்குள்ளே.
ம்.
அவன் அதை பண்ணுங்கன்னா அந்த திமுக அரசு பண்ண மாட்டேங்குது,
ஓகே.
பயந்துக்கிட்டு.
ம்.
ஸோ அந்த நூறு ஏக்கரை கேப்சர் பண்ணி இவருக்கு அதெல்லாம் அவ்வளோலாம் தேவையே இல்லை. வருஷத்துக்கு நான் வருஷத்துக்கு இவர் செய்யக்கூடிய ஒரே வேலை வருஷப்பிறப்பானவுடனே வந்து அறிக்கை வாசிக்கிறது. அதையும் வாசிக்காத ஒருத்தருக்கு எதுக்காக தமிழக மக்களுடைய வரிப்பணத்தை செலவு பண்ணி தமிழ்நாட்டில் ஒரு நூறு ஏக்கர் ஒரு சென்னை நகர் சிட்டிக்குள்ளே ஒரு ஃபாரஸ்ட் அட்மாஸ்பியரில் இவருக்கு எதுக்கு வீடு?
ஓகே.
அப்பார்ட்மெண்ட்ஸுக்கு மாற்றி விடும். அக்ஷயா அப்பார்ட்மெண்ட்ஸ் இருக்குது, அது இருக்குது, housing board, Tamil Nadu housing board கூட கேவலமாக இருக்குன்னு நினைக்கலாம்.
ம்.
நீங்கள் வேறு ஒரு ப்ரைவேட் இதில் மாற்றி விட்டு ஒரு ஃப்ளோரை பூரா அப்படியே எடுத்துருக்கு. பாதுகாப்பு அதிகாரிகளுக்கு ஒன்று, ஒரு சமையல்காரங்களுக்கு ஒன்று, அது ஒன்றுன்னு சொல்லி ஒரு ஃப்ளோரை மட்டும் கொடுத்துட்டு விட்டுற வேண்டியதானே. நூறு ஏக்கர் இடம், லட்சக்கணக்கான கோடி ஒருத்துள்ள இடம். அந்த இடத்த அப்படி கேட்டை ஓப்பன் பண்ணி விட்டிங்கன்னா ஒரு பத்தாயிரம் வீடுகள் காட்டலாம் அரசு ஊழியர்கள், சைதாப்பேட்டையில் கேட்டிருக்க மாதிரி.
ம்.
அதே மாதிரி ஏழை மக்களுக்கு ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் வீடு கட்டி குறைந்த செலவில், புரியுதா உங்களுக்கு?
ம்.
அந்த பகுதியில் ஒரு ஏக்கரை விற்றுட்டு ப்ரைவேட்டுக்கு மெயின் ரோட்டில் இருக்கிறது எவனுக்கா ப்ரைவேட்டுக்கு கொடுத்துட்டிங்கனாலே அதை வச்சு பத்தாயிரம் பேருக்கு வீடு கட்டிடலாம் ஒரு ஏக்கரை விற்றா.
ஓகே.
ஹவுசிங் போர்டு வளமாக அந்த தமிழக மக்கள் வாழலாம். தமிழ்நாட்டில் உள்ள இடத்த ஒரு வெளி வெளி மாநிலத்துக்காரருக்கு கொடுத்து சும்மா சோத்தையும் போட்டு வண்டியும் கொடுத்து டீசலையும் கொடுத்துறாரு. இது தேவையான்றது முதல்ல தமிழக அரசு யோசிக்கணும்.
ஓகே. ஓகே சார், இது முதல் தடவை இல்லை, மூணாவது தடவை இது நடக்குது.
அதைத்தான் நான் சொல்கிறேன். முதல் தடவை நீங்கள் அனுப்பியிருக்கணும். சரி, ஒருத்தர் தவறு செய்கிறாரு, ரெண்டாவது தடவை வர்றீங்க. மூணாவது எம்ஜிஆர் படத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து வில்லன் வந்து முதல் ஒரு அடி அடிப்பான் அப்படின்னாரு.
ம். ம்.
ரெண்டாவது அடித்தோடனே அப்புறம் அப்படின்னு தடுப்பார், அது அடி விழுது. மூணாவது அடித்தோடனே ரத்தம் வந்துடும், இன்னும் தொட்டு பார்ப்பார். அதுக்கப்புறம் அடித்து துவைச்சா நம்பியார் காலி.
ம்.
அந்த மாதிரி மூணு டைம் பண்ணிட்டார்.
ஓகே
புரியுதா உங்களுக்கு? அதனால் திமுக அரசு மூணாவது தடையோட ச ஒளிஞ்சு போ சாத்தானேன்னு சொல்லி எதையாவது ஒன்று பண்ணி விட்டுடலாம்.
ஓகே
அந்த இதை இப்போ காலி பண்ணிட்டு இவருக்கு இடம் ஒதுக்கிடலாம் வேறு இடத்துல.
ஓகே சார், அவர் கேட்கறது ஆரம்பத்துல தேசிய கீதம் போடுங்க அப்படின்னு கேட்கிறாரு.
அது அவரே வீட்டில் போட்டு கேட்கலாமே, கேசட்டில் இருக்குது, இதில் இருக்குது, இதில் யூடியூப்பில் போட்டு கேட்டுட்டு வர வேண்டியது தானே.
சட்டமன்றத்துல இதுதான் மரபா இருக்கணும், இந்தியா பூரா அதுதான் இருக்கு.
இவர் சொல்கிறதுக்கு இவருக்கு மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்கன்னா இவர் யார்? இவர் இவருக்கே தமிழ்நாடு க மக்கள் தான் சோறு போட்டுருக்காங்க.
ஓகே.
இவர் சொல்கிறது எப்படி? ஒருத்தர் நமக்கு வேலை கொடுத்து சாப்பாடு கொடுத்து எல்லாமே பண்ணுறாரு. இப்போ ஓனர் ஒரு கார்பரேட் கம்பெனி ஓனர் இருக்கா, அங்கே வேலை பார்க்குறோம் நம்மன்னு வச்சுங்க.
ம்.
அவர் தான் சம்பளம் போனஸ் எல்லாம் போட்டு யூனிஃபார்ம் கொடுத்து எல்லாம் பண்ணி வைக்கிறாரு, கார் கொடுக்குறாரு, பைக்கு கொடுக்குறாரு, பெட்ரோலுக்கு கார் கொடுக்குறாரு, எல்லா அலவன்ஸும் கொடுக்குறாரு. அவர் போய் நம்ம சொல்கிறது எப்படி கேட்பார்? அவர்கிட்ட போய் நீங்கள் இதை தாங்க சாப்பிட்ணும், நீங்கள் காலையில் ஒன்றரை சப்பாத்திக்கு மேலே சாப்பிடக்கூடாது, நான் சொல்கிறதா நீங்கள் கேட்கணும்னா நீ வேலைக்காரன், அவன் ஓனர் சொல்கிறது தான் வேலைக்காரன் கேட்பான்.
ஓகே ஓகே.
இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு ஓனர் யாருன்னா தமிழ்நாடு மக்களாக தேர்ந்தெடுத்திருக்கக்கூடிய இப்போ இதை நடத்தணும், சட்டமன்றம் நடத்தணும், இவர் அமைச்சராக இருக்கணும், இந்த கட்சி ஆட்சியில் வரணும்னு யார் வாக்களிக்கிறா? மக்கள் வாக்களிக்கிறா. அப்போ மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் சோல் போடுற சோத்தை தின்னுட்டு அவங்களுக்கே அறிவுரை சொன்னால் எப்படி இது பண்ண முடியும்?
ம். ஓகே ஓகே இங்க வந்து அரசியல் பேசக்கூடாது ஆளுநர். அதாவது நீங்க அரசியல் பேசணும்னா, அதான் சார், அது அரசியல் பேசணும்னா நீங்க ஆளுநர் மாளிகையிலேருந்து வெளியே வந்து ஏதாவது ஒரு கட்சியிலயோ இல்லை இயக்கத்திலயோ சேர்ந்துட்டு அதுக்கப்புறம் அரசியல் பேசுங்கன்னா
அவருக்கும் அரசியலுக்கு சம்மந்தமே இல்லையா? இல்லை சேராமையும் பண்ணலாம். அதை விட்டு ரிசைன் பண்ணிட்டு வந்துட்டு வெளியே வாசலே ஒரு மைக்கை போட்டால் கூட பத்திரிக்காரங்க போயிடுவாங்க, லைவ் பண்ணுவாங்க, பேசலாம். ரெண்டு நாளைக்கு லைவ் பண்ணுவாங்க, மூணாவது நாள் துரத்தி விட்டுருவாங்க.
ஓகே. ஆனா ஆளுநரா இருந்து இதை செய்யக்கூடாது அப்படின்றது.
ஆமாம், கருக்கா வினோத்து தான் இப்போ கைது பண்ணிட்டாங்களே, ஒரு தைரியமாக வெளியே வரலாமே.
ம்.
கருக்கா வினோத்துன்னு ஒருத்தன் தான் வந்து ஏதோ குவார்டர் பாட்டில் ரோட்டு பக்கமாக வீசினான் ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி, அவன் வாழ்க்கையை நாசப்படுத்திட்டாரு, பாதுகாப்பு இல்லைன்னு.
ஆமா. ம்.
இந்த மாதிரி இப்போல்லாம் யாரும் பாதுகாப்பு அவருக்கு ஒன்றுமே கிடையாது.
ஓகே ஓகே சார், ஆளுநர் வந்து இந்த சம்பவம் நடந்த உடனே ஆளுநர் மாளிகைக்கு திரும்பி அங்கிருந்து லோக் பவன்ல இருந்து ஒரு அறிக்கை
அங்கே தானே போக முடியும். அப்படின்னா இதுக்காக போக முடியும்? அவர் என்ன மருந்து குடிச்சு இதாக பண்ண முடியும்? இல்லை கூவம் ஆற்றுல குதிக்க முடியுமா? வீட்டுக்கு தான் போவார்.
சார். அங்க போன உடனே லோக் பவன்ல இருந்து ஒரு அறிக்கை வந்துருச்சு சார்.
அது ஏற்கனவே ட்ரிப் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடி நான் என்ன பண்ண போகிறேன், வந்த உடனே இதை கொடுத்துருங்க அப்படின்ற மாதிரி.
ம்.
இவர் வீட்டுக்கு வந்த உடனே அனுப்பி, போன டைம்ல இவர் வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி அனுப்பிட்டாங்க. அது பெரிய பிரச்சனையாயிடுச்சு.
ஆமா.
ஐயோ நான் காரில் வந்துட்டு இருக்கப்போ அனுப்புனா நம்ம எப்படியா மக்கள் நம்புவாங்கன்னு சொல்லி நான் வந்ததுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு அனுப்புங்க, அப்போ இவர் வந்து டிராஃப்ட் பண்ணி இமீடியட்டாக டைப் பண்ணி அவுட்புட் எடுத்து அனுப்புன மாதிரி இருக்கட்டும் சொல்லி இது மூணு ஒரு வாரத்துக்கு முன்னாடி ரெடி பண்ணது, அதை வெளியே விட்டு போயிட்டாங்க.
ஓகே சார், அதுல பல கேள்விகள் இருக்கு சார், நிறைய கேள்வி.
இல்லை அதை அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா பீகார் சட்டமன்றத்துக்கு கொடுக்க வேண்டியதை இவர்கிட்ட தூக்கி கொடுத்துட்டாங்க.
ம்.
இவர் அதையும் கையெழுத்து போட்டு தமிழ்நாடுன்னு போட்டு அனுப்பி விட்டார். பீகாரில் என்னென்ன இருக்கோ, கல்வி அறிவு இல்லை, குடிகாரம் ஜாஸ்தியாக இருக்கான், அதில் பூரா வரிசையாக இருக்கும், தற்கொலை அதிகமாக இருக்குது, இது பூரா பீகாரில் இருக்குது அப்படின்னு தெரில.
ம். ம். தற்கொலை நகரமா மாறிடுச்சு. ஒரு நாளைக்கு அறுபத்தஞ்சு பேர் தற்கொலை பண்ணிக்கிறாங்க.
இவர் எங்கே பார்த்தாருன்னு தெரியல, கனவுல பேய் படம் கிடம் பார்த்து.
ஒட்டுமொத்தமா ஒரு வருஷத்துக்கு இருபதாயிரம் பேர் தமிழ்நாட்டுல தற்கொலை பண்ணிக்கிறாங்க.
அதுதான் அங்கே இப்போ பீகாரில் ரெண்டு லட்சம் பேர் சோத்து கொல்லி இல்லாமல் தற்கொலை கொலை பண்ணப்படுறாங்க, அதுக்கு என்ன பண்ண? ஸோ அந்த மாதிரி இது சொல்லுவாங்க என்னன்னா, ஆனால் அந்த இதில் அந்த பருத்தி வீரன் படத்தில் தான் அவர் நம்ம டைரக்டர் அமீர் ஒரு வசனம் எழுதியிருப்பார், கண்ட நாயெல்லாம் வந்து அறிவுரை சொல்லணும்னா கேட்குறான் நாய் அப்படின்ற மாதிரி தான் இது.
ம். ஓகே
அந்த மாதிரி தான் அது. நம்ம இவரை சொல்லலை, பட் சொல்கிறேன், அந்த படத்தில் ஒரு டைலாக் வரும், அந்த மாதிரிலாம் வரும், அது சகஜம்தான்.
ஓகே சார். ஓகே சார். அது பாஜகல இன்னும் ப பல மூத்த தலைவர்களுக்கு வந்து ஆளுநர் பதவி தரணும் அப்படின்னு. நம்மளால ஆர் ஆர் என் ரவியவே தாங்க முடியல, ஹெச் ராஜாக்கு ஆளுநர் பதவி கொடுத்தா என்ன நடக்கும்?
எச் ராஜாலாம் விழுந்து கடிச்சு விட்டுருவாங்க, இல்லைன்னா அருவாள் எடுத்து வெட்டிடு. அந்த படத்தில் வர்றாங்க இந்த என்ன படம் அது, கழுகு மலை கந்தன் மலையில் அந்த மாதிரி அருவாளோட தான் வருவார்.
கந்தன் மலை.
என்னடா சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி. அதனால் எச் ராஜா கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவர் ரொம்ப அரோகண்டாக மாறிட்டார். முதல்ல அமைதியாக தான் இருந்தார்.
ம்.
இந்த படத்தில் நடித்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அருவாளோட தான் இருக்கார். காரில் காரில் அருவாளை போட்டு தான் அலையிறார்.
பத்திரிகையாளர்லாம் கேட்குறாங்க சார், பத்திரிகையாளர் கேட்குறாங்க இந்த மாதிரி உங்களை பார்த்தாலே பயமா இருக்கு சார்.
ஆமாம், அதான் அந்த மாதிரி ஒரு டெரர் பீஸ் அவர் மாறினதுனால இனிமேல் கவர்னர் ஆக்குவாங்களான்றது சந்தேகம் தான். துணை கவர்னர்னு ஏதாவது ஆகுனா உண்டு.
ஓகே சார், பாஜகவோட தேசிய தலைவராக நிதின் நபின்னு ஒருத்தரை நியமனம் பண்ணியிருக்காங்க
இதுக்கு எச் ராஜாவை போட்டிருந்துருக்கலாம், யாரும் ஆள் கிடைக்காம அலைஞ்சாங்க. இதுக்கெல்லாம் எச் ராஜாவை போட்டிருந்தா அவர் பாட்டுக்கு டம்மி பீஸாக சொல்கிறத கேட்டிருப்பார். வருஷத்துக்கு ஒரு ரெண்டு படத்தில் நடிச்சுட்டு அவர் பாட்டுக்கு இருப்பார். பட் யாரோ ஒரு தம்பி போட்டிருக்காங்கன்றாங்க.
சார்.
அவர்
அண்ணாமலைக்கு அந்த பொறுப்பு கொடுப்பாங்கன்னு தமிழ்நாட்டு பாஜக எதிர்பார்த்தாங்க
அவன் வாயை பழக்க வேண்டியதான். அண்ணாமலைக்கு எப்படி கொடுப்பாங்க? அண்ணாமலைக்கு இருக்கிறத புடிங்கிட்டு தெருவில் துரத்தி விட்டுருக்காங்க. தேசிய தலைவர் பதவினா என்ன தெரியுமா? ஆர்எஸ்எஸ்ல இருந்தால் தான் கொடுப்பாங்க. இல்லை அது அதெல்லாம் பெரிய விஷயம். ஆகம்பெரும் மானங்கெட்டவனாக இருக்கணும் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. சில பேர் இருக்கணும், இல்லைன்னா பயங்கரமாக கட்சிக்காக நாற்பது வருஷம் உழைச்சிருக்கணும். அண்ணாமலை ரெண்டுமே கிடையாது.
இல்லை, அதனால தான் எந்த பொறுப்பும் கொடுக்காம இப்போ வரைக்கும் வச்சிருந்தாங்க.
ஆமாம், அண்ணாமலை வெயிட் பண்ணிருக்கேன். இப்போ அமெரிக்காவில் வந்து ஆர்எஸ்எஸ் இது இது பண்ணுறாங்க. இப்போ ஜி அங்கே இது ஆரம்பிக்கிறாரு. ஆனால் அமெரிக்கா பொறுப்பாளராக கொடுக்கலான்னு இருக்காங்க. அதுதான் வெயிட் பண்ணியிருக்கேன்.
Okay okay sir. Sir, அதிமுகவோட பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தேர்தல் அறிக்கைன்னு ஒரு அஞ்சு முதல் கட்ட தேர்தல் அறிக்கைன்னு வெளியிட்டிருக்காரு. அந்த அறிக்கையை பார்த்தீங்களா சார்?
இல்லை, அதெல்லாம் போய் பார்த்துட்டு உட்காந்துருந்தோம்னா நம்ம லூசு பிடிச்சி அலைய வேண்டியது. அது என்ன
சார் இல்லை சார், மகளிருக்கு வந்து ரெண்டாயிரம் ரூபா தரேன்,
அதுவா? அது தேர்தல் அறிக்கை இல்லை, அது வந்து ஒரு ஒரு இதை வெளியிட்டிருக்காரு வேணுன்னே, நம்ம ஜெயிக்க போகிறதில்ல அப்படின்னோடனே இது பண்ணுறது இந்த மாதிரியெல்லாம் சொல்கிறாங்க.
ஆண்களுக்கும் பேருந்துல இலவசம்.
அதாவது சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, யாரோ ஒரு பொண்ணை லவ் பண்ணுவான், பின்னாடியே சுற்றி சுற்றி பார்ப்பான், அதை கடைசி வரைக்கும் திரும்பி பார்க்கல என்னென்னா அதை வேறு மாதிரி சொல்லிடுவான். இது அப்படி ஆயிட்டம், இது லவ் பண்ணுற வரைக்கும் தெரியாது.
ம்
அந்த பொண்ணு வந்து இவனை சீந்தலை பார்க்கலன்னொடனே இது பயங்கரமான ஆள் தெரியுமான்னு மத இதை பரப்பி விட்டுருவான், கேவலமாக பரப்பி விட்டுருவான்.
ம் ஆமாம்.
இதை தான் செய்வாங்க. அந்த மாதிரி தான் எடப்பாடியார். அவரால் முடியாது, வரப்போகிறேன்னு தெரியுது. ஆளுக்கு ரெண்டாயிரம் வீடு கட்டி தரேன், பா இது தரேன், ஆளுக்கு ஒரு காரு, ஆளுக்கு ஒரு பைக்கு, ஆளுக்கு ஒரு ஸ்கூட்டி போங்க அப்படின்னா எவனும் உருப்படாமல் போங்க போங்க, இதுக்கு மேலே எவனா சொன்னா தான் ஓட்டு போடுவாங்கன்ற மாதிரி வரவன் விளங்காமல் போட்டு அப்படின்னு விஜய்க்கு போட்டியாக இருக்கு. விஜய் வந்து காரு பைக்கு வாங்கி தரேன் இருக்காப்புல.
அதே மாதிரி இவர் ஒரு வீடு தரேன் இருக்கார்.
ஓகே சார், முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி சொல்லியிருக்காரு, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தாங்க, காதலன் காதலி ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தாங்க, இப்போ அவங்க ரெண்டு பேரும் பிரிக்கிற மாதிரி திமுக அரசு பண்ணிடுச்சு, அவங்களுக்கு மட்டும் இலவசம் கொடுத்துட்டு இவங்களுக்கு இலவசம் கொடுக்காம, மகளிருக்கு மட்டும் இலவசம் கொடுத்துட்டு ஆண்களுக்கு கொடுக்காம அப்படி பண்ணிருச்சு.
யாருக்கு
இப்போ நாங்கள் வந்து ரெண்டு பேரையும் சேர்க்க போகிறோம், சேர்த்து போய் படம் பாருங்க, ஊர் சுத்துங்க அப்படின்னு சொல்கிறாரு சார்.
சேர்த்து மாறி மாறி பிச்சை எடுக்க வர்றதுக்கா? நீங்கள் எப்படி போய் பிச்சை எடுங்க, புருஷன் எப்படி போய் பிச்சை எடுக்கிறீங்களா, என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ராஜேந்திர பாலாஜிலாம் பாவம், ஒரு குருகட்ட கூவை என்ன தப்பு சொல்கிறது
சார். அதான் சார், ரெண்டு பேருக்குமே இலவசம் சார், ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இலவசம்.
இல்லை. அதை தான் ராஜேந்திர பாலாஜிலாம் அமைச்சராக இருந்தது வந்து எப்படின்னா ஒரு கனவு மாதிரி இந்த தமிழ்நாட்டில். நீ எல்லாம் பாடுறா அப்படின்ற மாதிரி அமைச்சரா அப்படின்ற மாதிரி அது ஒரு காலம் அது. அதோட அவர் அப்படியே இருந்து செட்டில் ஆக வேண்டியதான், பழைய நினைவுகளோடு அப்படியே இருக்க வேண்டியதான்.
ஓகே ஓகே சார், சிபிஐ விசாரணை முடிச்சுட்டு நேராக பனையூருக்கு வந்து விஜய் வந்து நிர்வாகிகளெல்லாம் கூப்பிட்டு தேர்தல் அறிக்கையை நம்ம வந்து ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு குழு நியமிச்சிருக்காரு சார். தவெகவும் தேர்தல் அறிக்கையை போட போகிறாங்க.
ஆமாம், அதுவும் பண்ணி தானே ஆகணும். அது இப்போ எதையா ஒன்று எழுதி கொடுப்பான், ஆள் ஆளுக்கு ஒன்று ஒன்று எழுதி கொடுப்பாங்க, அதை அப்படியே வாட்சி விட்டு போக வேண்டியதான். ஆளுக்கு ஒரு வீடுன்னுவான், ஒருத்தன் காரு கொடுக்கலாம் சார்னுவான், ஒருத்தன் பைக் கொடுக்கலான்னுவான், ஒருத்தன் பத்து லட்ச ரூபா பணம் கொடுக்கலான்னுவான், இப்படின்னு பயங்கரமாக இருக்கும் இப்போ இது.
இல்லை சார், எடப்பாடியோட தேர்தல் அறிக்கையை ஆண்கள் எல்லாம் கவர்ந்துட்டாங்க சார்.
ஆமாம், இப்போ இவங்க வேறு ஆண் பெண் ரெண்டு தானே அதிகம் இது, அதுக்கப்புறம் வேறு யார் இருக்கா?
இல்லை விஜய் வந்து இப்போ அதை ஓவர்டேக் பண்ணுற மாதிரி ஏதாவது கொடுப்பாரா?
அதான் என்ன சின்ன பிள்ளைங்களுக்கு எதாவது வாங்கி தருவார், அதுவும் பெருசாக எஃபெக்டாக இருக்காது. என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம்.
ஓகே சார், கடைசி வீடியோ கேம்
வீடியோ கேம் வாங்கி தருவாங்க சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம். பதினெட்டு வயசுக்கு கீழே இருக்கவங்களாம் ஐயாயிரம் பத்தாயிரம் வீடியோ கேமு இப்போ பத்தாயிரரூவா வரும்ல, அதெல்லாம் இலவசமாக கொடுப்பாங்க.
அதிகமாக இருக்கும் சார்.
ஓட்டு போட்டிங்கன்னா அதை பார்த்துட்டு இருக்கலாம். அடுத்த ஓசியில் வாங்கிட்டு அடுத்த டைம் ஓட்டு போடுங்கன்னு மாதிரி பண்ணுவாங்க.
ஓகே சார், கடைசியாக ஒரு கேள்வி, காங்கிரஸ் வந்து மீண்டும் மீண்டும் விஜய் கிட்ட பேசிக்கிட்டே இருக்காங்கன்ற மாதிரி இருக்கு,
அதே இப்போ விஜய் என்ன தீண்டத்தகாத ஒரு இதா ஒரு கொடூரமான இதை நம்ம, அதாவது பாகிஸ்தான்காரனா விஜய் அப்படி கிடையாது. புரியுதா உங்களுக்கு?
கூட்டணிக்கு பேசுறாங்களா சார்?
அது சும்மா பேசுகிறது தான். பேசிக்கிட்டு யாராவது இம்ரான் கானுக்கு ஜெயிலில் ஃபோன் பண்ணி பேசிட்டாங்கன்னா பரவாயில்ல, இவன் ஏன்டா இம்ரான் கானுக்கு ஃபோனை போட்டான். விஜய் நம்மால் தானே, நம்ம ஊருக்காரன் பேச.
எழுபத்தஞ்சு சதவீதம் பேர் வந்து காங்கிரஸ் வந்து விஜயோட தான் போகணும்னு சொல்றாங்களா சார் கட்சிக்குள்ள?
ஆமாம், அதாவது சின்ன பிள்ளைங்க கூட அப்படி தான். நீ வந்து எல்லாம் எதை திங்கக்கூடாதுன்றதை அதை கேட்டு தான் அடம் பிடிக்கும். அப்புறம் மண்டையில் நாலு கொட்டு கொட்டினா அது அதே வளர்ந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது அந்த மாதிரி செய்யாது.
ம் சார், அப்படி நடந்துட்டா விஜய் ஒரு பெரிய அணியை ஃபார்ம் பண்ணிடுவார் சார்.
அப்படிலாம் நடக்காது. நடக்காது. ஏன் நீங்கள் திடீர்னு இடி விழுந்தா எத்தனை பேர் சாவான்னு கேட்ட மாதிரி அதெல்லாம் ஒன்றும் ஆகாது.
ஓகே சார், பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மற்றும் ஒரு சந்திப்போம். நன்றி சார்.